Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஏழு நாளில் நடக்கும் அதிசயம். நம்முடைய பணம் நம்ம கைக்கு வரமாட்டேங்குதா? வீட்டில் என்றைக்குமே மகிழ்ச்சி நிறைந்து பொங்க வேண்டுமா? ஏழு ஏலக்காய் தரும் அதிசய பரிகாரம். இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் நீங்கள் நிச்சயமாக ஃபாலோ பண்ணுங்க. வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். என்றைக்குமே வந்து ஒரு சகல சௌபாக்கியத்தோடு இருக்கிற நிலைமை நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் நிச்சயம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க நம்பிக்கையோட, அதற்கான பலன் வந்து அதிகமாகவே இருக்கும். என்ன ஏழு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீட்டில் பண தட்டுப்பாடாக இருக்குது, கொடுத்த பணம் திரும்ப வரலை, என்ன காரணம்னே தெரியல, நான் அவ்வளோ பணம் வெளியில் கொடுத்தேன், ஏதோ ஒரு ம மேஜிக் நடந்த மாதிரி கதவை அடைச்சி போயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு ஏழு விஷயங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதற்கான பலனும் அதிகமாக இருக்குது. முதல்ல நம்ம பெண்கள்ல இருந்தே ஆரம்பிக்கும். வீட்டில் உள்ள பெண்கள் எப்பொழுதுமே முகம் மலர்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் மிக முக்கியம். முக்கியமாக நம்ம பூஜை செய்யும் பொழுது தலைவிரி கோலமாக இருக்காமல் பின்னல் பின்னிட்டு நெற்றியில் பொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பூஜை செய்யணும். அதே மாதிரி கையில் வந்து வளையல் போட்டே இருக்கணும். முக்கியமாக வந்து பெண்கள், வீட்டில் உள்ள பெண்கள் வந்து கையில் வளையல் சத்தமும் காலில் கொலுசு சத்தமும் கேட்பது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு சத்தங்கள்ல ஒன்று தான் இந்த விஷயங்கள். அதனால எப்பொழுதுமே கையில் வளையலும் காலில் கொலுசும் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. முக்கியமாக பெண்கள் மூக்குத்தி, நான் சொன்ன மாதிரி வளையல், மெட்டி, இந்த ஆபரணம் எல்லாம் அணிஞ்சிருக்கணும். நம்ம உடை அணிந்து போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து திரும்ப திரும்ப போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் சுத்தமாக இருக்கணும். கிழிஞ்சல் துணி இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மூணு பொருளை அடுத்ததாக வந்து இந்த மூணு பொருளை கிச்சனில் எப்பொழுதுமே நிறைஞ்சி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு பொருளுமே தடவி இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்க கூடாது. அது கொஞ்சமாக தீரு தீர்ற மாதிரி இருக்கும் போதே அதை நீங்கள் வாங்கி ஃபில் பண்ணிக்கணும். இந்த மூணு பொருள் என்னென்னா கல்லுப்பு, அரிசி, பருப்பு. எந்த நேரமுமே கிச்சனில் நிறைஞ்சி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மூணு பொருளையுமே வந்து தரையில் சிந்தாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம டக்குன்னு ஒரு பொருள் எடுக்கும்போது சிந்திரும், ஒரு சில சமயம் நடக்கலாம். அது எப்போயுமே அது நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கரெக்டாக இருக்கிறனா தான் நல்ல ஒரு மாற்றம் நமக்கு உண்டாகும்.
அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செந்தாமரையில் அமர்ந்துள்ள தெய்வங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது நிதி நெருக்கடி வந்து சீராகும். அதாவது இப்போ கோயிலில் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு கோயிலுக்கு போங்க, மகாலட்சுமி கோயில் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு தாமரை மலர் ரெண்டு நீங்கள் வாங்கிட்டு போங்க. ஒரு தாமரை பூ அம்மாவுக்கு இருக்கட்டும், இன்னொரு தாமரை பூ நீங்கள் அங்கே உள்ள கோயில் குருக்கள்கிட்ட கேட்டு வாங்கி வந்து வீட்டில் என்ன பண்ணீங்கன்னா பச்சை கலரில் ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க. அதாவது பச்சை நிறம்ங்கிறது ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது பச்சை நிறம். அந்த பச்சை பட்டில் அந்த தாமரை மலரை வச்சு மடித்து பணப்பெட்டி வைக்கிற இடத்துல வைங்க. காஞ்சதும் திரும்ப திரும்ப அது ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்க. அந்த பச்சை பட்டில் தாமரை மலர், அதோட வந்து மூணு ஏலக்காய், மூணு துண்டு பச்சை கற்பூரம், இதை வச்சுட்டே தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. மெல்ல மெல்ல நிதி நிலைமை உங்களுக்கு சீராகும். அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். அது என்னன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஹோரையில் செவ்வரளி மலர் கொண்டு நீங்கள் முருகனை வந்து அர்ச்சனை செய்யுங்க. அவருக்கு பிரியமான இந்த செவ்வரளி மலரால் வந்து நீங்கள் மாலையாக தொடுத்து போட்டு வழிபாடு செய்யும் பொழுது தொழிலில் வந்து பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், லாபகரமான நிலைமை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த ஆறுமுகன். அதனால் இந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்க. அடுத்ததாக வந்து பாசி பருப்பையும் வெல்லம் கலந்து நீரில் ஊற வச்சிருங்க. தண்ணியில் பாசி பருப்பு அதோட வெல்லம் கலந்து அதை என்ன பண்ணீங்கன்னா பறவைகளுக்கு பசுமாட்டுக்கு நீங்கள் உணவாக கொடுத்து பாருங்களேன். பண பிரச்சனை தடை, பணம் சம்மந்தமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும், பணத்தடை நீங்கும். இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக பசுமாட்டிற்கு நீங்கள் வாழைப்பழம் கொடுப்பதுமே சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். முக்கியமாக அந்த அதிகாலைன்னு சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாழைப்பழத்தில் வெல்லம் கலந்து, வாழைப்பழத்துக்குள்ளே வெல்லம் வச்சுட்டு அதை வந்து பசுமாட்டுக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்களே, அது வந்து உங்களுடைய கஷ்ட நிலையை வந்து குறைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கஷ்ட நிலை நமக்கு போனாலே நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிக முக்கியமானது, அனுபவத்தில் வந்த ஒரு விஷயம் இது. நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீட்டின் வடகிழக்கு திசையில் ஒரு சின்ன ஒரு பவுலில் கல் உப்பை நீங்கள் வச்சுருங்க. அந்த கல் உப்பை வாரம் வாரம் மாற்றிட்டே வாங்க. இதுவும் பணப்பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கான ஒரு எளிய ஒரு பரிகாரம் தான் சொல்லலாம் இந்த கல்லுப்பு. அதே மாதிரி வந்து விநாயகருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெட்டி வேர் ஏலக்காய் இந்த ஒரு சின்ன பரிகாரம் தாங்க. இந்த செய்கிறது வந்து உங்களுக்கு நினைத்த காரியம் வெற்றியை கொடுக்கக்கூடியது. வீட்டில் வந்து பணப்பிரச்சனை தீரும். அதாவது என்ன பண்ணுறீங்கன்னா விநாயகர் சிலைக்கு முன்பாக காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்துக்கோங்க. காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் விட்டு பஞ்சுத்திரியோட வெற்றி வேரையும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமகன்னு இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை தடவை சொல்லி விநாயக பெருமானை வழிபாடு செய்ய முழு முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏழு நாட்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அதாவது என்ன பண்ணுறீங்கன்னா, ஏழு ஏலக்காய் வந்து மாலையாக கோர்த்து ஊசியில் கோர்த்து அதை விநாயகருக்கு அணிச்சு அணி போட்டுட்டு நீங்கள் நல்லா மனதார வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் பொழுது அந்த மாலையை எடுத்து ஏலக்காய் மாலையை வந்து ஓடும் தண்ணீரில் இல்லைன்னா மனிதர்கள் கால்படாத இடத்துல போட்டு வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில் ஏற்படும். அதோட வந்து ஏழை குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு புத்தகம், எந்த திங்ஸ் வாங்கி கொடுக்க முடியும் வாங்கி கொடுங்க. நிச்சயமாக ஏழு நாளில் அதிசயம் நடக்கும். நன்றி.